அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். காலையில் நான் அந்த பாரம்பரிய அரிசி சாதம் சாப்பிட்டேன்னு சொன்னேன். அது என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய தோழி கால் பண்ணி கேட்டாங்க. அவங்களுக்காக இதை இந்த பதிவை வெளியிடுறேன் நான் உங்களுக்கு. நான் வந்து என்னென்னா கவுனி அரிசி, அதாவது ரெண்டு மூணு வகையான கவுனி அரிசி வந்து அதில் இருக்குது. வெள்ளை கவுனி, சிவப்பு கவுனி, அப்புறம் கருங்குருவை அரிசி, அப்புறம் வந்து மாப்பிள்ளை சம்பா. இந்த அரிசி எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து நான் களைஞ்சி வெயிலில் காய போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் உடச்சிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா களை களையாமல் நம்ம மிக்சியில் போட்டு உடைக்க முடியாதுல்ல, அதுக்காக. இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்லி அரிசி என்கிட்ட கொஞ்சம் இருந்துச்சு, சத்து மாவுக்காக அரைக்க வேண்டியதில் வச்சுருந்தேன் கொஞ்சம். அந்த அரிசி கொஞ்சம் இருந்ததுனால அந்த அரிசியை நான் சுத்தம் பண்ணிவிட்டு அதையும் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா வறுத்துட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இந்த எல்லாமே அரைச்சேன்ன இந்த க கருங்குருவை அரிசி, கவுனி அரிசிலாம் இருந்துச்சுல்ல, அது ஒரு டேபிள் ஸ்பூன், இது ஒரு டேபிள் ஸ்பூன், அவ்வளோதான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கே அவ்வளோ சாதம் நமக்கு நிறையா வந்துச்சு. அது ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இருக்கும், இது ஒரு டேபிள் ஸ்பூன் தான் எடுத்துக்கிட்டேன். இதனால் நிறைய தண்ணி ஊற்றி அப்படியே வேக வச்சு நல்லா கெட்டியாக வந்து வெந்துருச்சு. அதை தான் நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். நான் வந்து நேரடியாக வச்சா பொங்கி பொங்கி ஊற்றுறதுனால இதுமாரி பாத்திரத்துக்குள்ளே வச்சு நீங்கள் வச்சு வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பொங்கி ஊற்றாது. உங்களுக்கு நல்லா அகலமான பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நான் சின்ன பாத்திரமாக எடுத்துருக்காங்க, அது நல்லா பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இந்த இந்த சாதம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ்க்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு. அடுத்து வந்து நிறைய பேர் வந்து மண் சட்டிலாம் பயன்படுத்துகிறோம்ல, அந்த மண் சட்டியில் வந்து ஒரு எண்ணெய் கசடு வாடை அடிக்கும். நம்ம ரொம்ப நாளே வந்து அந்த சாப்பாடை சமைச்சு அதிலே வச்சுருந்தோம் அப்படின்னா அடுத்த வேளை நம்ம சாப்பிடும் போது ஒரு வாசனை வரும். அது உங்களுக்கு வந்து பிடிக்குமா என்னென்னு தெரில. எனக்கு ஒரு வா அந்த வாசனை வந்து பிடிக்க மாட்டேங்குது. அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்தமாரி மண் சட்டி பயன்படுத்தும் போது அதில் கொஞ்சமாக அரிசி மாவு இருக்குல்ல, அதை போட்டு நல்லா வறுத்துட்றேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்துட்டு அதை நல்லா தேய்ச்சி கழுவிட்டோம் அப்படின்னா அந்த எண்ணெய் கசடு வாடை வந்து உங்களுக்கு வராது. நீங்கள் வந்து மறுபடியும் ஆன் பண்ணும் போது நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிருங்க. ஈவினிங் வந்தோடனே கவின் ஸ்நாக்ஸ் வேணும்னா கிரைண்டரில் மாவு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. உடனே என்ன செய்கிறது அப்படின்னு தெரியல எனக்கு. சரின்ட்டு ஒரே ஒரு கை உளுந்த மாவை எடுத்துகிட்டு ஒரே ஒரு அந்த குழி கரண்டி கட்டுறேன்னா அதில் ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் மைதா மாவு, அதை போட்டு நான் வந்து ப பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை அதை போட்டு நான் வந்து நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணியில் கையை நனைச்சிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், என்கிட்ட வந்து கட்டி பெருங்காயத்தோட தூள் இருந்துச்சு, அதை வந்து அப்படியே சேர்த்துக்கிட்டேன்னா சேர்த்து நல்லா கை விட்டு நல்லா பசைஞ்சிட்டு நல்லா கையால் நல்லா பசைஞ்சிட்டு குட்டி தண்ணியில் கை நனைச்சிட்டு குட்டி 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 பாலாக நான் வந்து போட்டு சி நல்லா ஃப்ளேம் ஃபஸ்ட்டு ஹையில் வச்சுட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இந்த சிம்மில் எடு வச்சுட்டு நம்ம வந்து போட்டு எடுத்தேன். நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சுங்க.
நல்லா சாஃப்டாகவும் நல்லா தான் இருந்துச்சு. எண்ணெயும் ரொம்ப குடிக்கலைங்க உங்களுக்கு. டக் டக்குன்னு பசங்க ஏதாவது கேட்டால் செஞ்சு தரணும் அப்படின்னா இது ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது போல் சில பேர் வடைக்கு தண்ணியாக அரைச்சிருப்பீங்க, அப்போ வந்து அவங்களுமே இதுமாரி ட்ரை பண்ணலாம். ஜென்ரலாகவே வடைக்கு அரிசி மாவும் மைதா மாவும் சேர்த்தோம் அப்படின்னாலே வந்து எண்ணெய் குடிக்காது. நான் இதுக்கு வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கிட்டேன். அதாவது அளவு மாவு கொஞ்சம் கம்மி, உளுந்த மாவு கம்மி தான், ஆனால் சேர்த்துக்கிட்ட அரிசி மாவும் மைதாவும் வந்து கூட. நான் வந்து மத்தியானம் கவினுக்கு வந்து ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீமியாக கர்ட் ரைஸும் வெண்டைக்காய் பொரியலும். உங்களுக்கு வந்து இந்த க்ரீமியான கர்ட் ரைஸ் வேணும் அப்படின்னா கமெண்டில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you.